இன்று உள்ளூராட்சி மன்றங்களுடைய தேர்தல் காலையிலே ஏழு மணிக்கு குடத்தனையிலே என்னுடைய வீட்டிலே இருந்து நடந்து சென்று நான் வாக்களித்திருக்கிறேன். அனைவரும் தங்களுடைய வாக்குரிமையை உபயோகிக்கிறார்கள் என்று நம்புகிறேன்.
ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டு உள்ளூராட்சி சபைகளுக்கான தேர்தல் வடகிழக்கிலே வாழுகின்ற தமிழ் மக்களுக்கு ஒரு முக்கியமான தேர்தல். நான் இதுக்கு முதலும் எங்களுடைய அனைத்து தேர்தல் பிரச்சார மேடைகளிலும் வலியுறுத்தி வருகின்ற விடயம், இது கிட்டத்தட்ட தமிழ் தேசியவாதத்துடைய எதிர்காலம் தொடர்பாக தீர்மானிக்கிற ஒரு தேர்தல். அந்த வகையிலே நான் நிற்கிறேன். நம்முடைய மக்கள் கடந்த ஒன்றரை மாசமாக நாங்கள் நடத்தி வருகின்ற எங்களுடைய கருத்துருவாக்க முயற்சிகள் ஊடாக இந்த தேர்தலுடைய முக்கியத்துவத்தை விளங்கி கொண்டு அனைவரும் தங்களுடைய வாக்குகளை செலுத்துவதற்கு கட்டாயம் வாக்குச்சாவடிகளுக்கு சென்று தங்களுடைய அந்த கடமையை செய்ய வேண்டும். அந்த வகையிலே எங்களுடைய அமைப்பு கடந்த ரெண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டிலிருந்து ஒரு நேர்மையான பாதையிலே சென்று கொண்டிருக்கின்றோம். கொள்கை என்ற விஷயத்திலே நாங்கள் மிகவும் இறுக்கம். அதில் நாங்கள் எந்தவித விட்டு கொடுக்கும் செய்கிறதுக்கு தயாரில்லை. ஆனால் அந்த கொள்கை என்ற விடயத்திலே இணையறத்துக்கு தயாராக இருக்கக்கூடிய தரப்பில் அனைவரும் நாங்கள் அரவணைத்து கொண்டு போவதற்கும் தயாராக இருக்கணும் என்பதை நான் நினைக்கிறேன். நாங்கள் இந்த அண்மை காலமாக நாங்கள் நிரூபித்திருக்கின்றோம். ஆனால் இதிலே ஒரு சிலர் அந்த முயற்சியை ஏற்றுக்கொள்ளாமல் உண்மையிலே இந்த இனத்துடைய நலன் கருதி செயல்படாமல் இருப்பது மிகவும் கவலைக்குரிய விடயம். இந்த தேர்தலிலே நம்முடைய தமிழ் தேசிய பேரவை சைக்கிள் சின்னத்துக்கு கிடைக்கின்ற ஆணை மிக பலமாக இருக்கின்ற பட்சத்திலே நான் நினைக்கிறேன் மற்றவர்களும் தவறை செல்லுகின்ற அந்த பாதையிலே இருந்து திருந்தி சரியான ஒரு உறுதியான ஒரு பாதைக்கு வருவதற்கு அனைத்துமே வழிவகுக்கும் என்ற ஒரு நம்பிக்கையிலே நம்முடைய மக்கள் ஒரு பலத்த ஆணையை இந்த தேர்தல் ஊடாக வழங்க வேணும்னு நாங்கள் கேட்டுக்கொள்ள விரும்புகிறோம்.
இருபத்தஞ்சாம் ஆண்டுக்கான உள்ளூர் அதிகார சபைகள் தேர்தலில் எனது கிராமமான வட்டக்கச்சி மாயவனூரில் உள்ள எனது வாக்களிப்பு நிலையத்தில் நான் எனது ஜனநாயக உரிமையான வாக்குச்சீட்டை இன்று எங்களுடைய இலங்கை தமிழரசு கட்சியின் வீட்டு சின்னத்திற்கு வாக்களித்து எனது மக்களுடைய முயற்சிக்காகவும் எங்களுடைய பிரதேசங்களின் தூய நகரங்கள் தூய அரசியல் தூரநோக்கு பார்வையோடு இணைந்த மக்களுடைய ஆணையை பெறுவதற்காகவும் இந்த நன்னாளில் என்னுடைய வாக்கை பதிவு செய்திருக்கிறேன். நாங்கள் கிளிநொச்சி மாவட்டத்திலே கரைச்சி, பூநகரி, பச்சிலைப்பள்ளி என்கிற மூன்று பிரதேச சபைகளிலும் நாற்பது வட்டாரங்களையும் வென்று எங்களுடைய மக்களுக்கான ஆணையோடு, கிளிநொச்சி மாவட்ட மக்கள் எங்களுக்கு தருகின்ற ஆணையோடு நாங்கள் இந்த மாவட்டத்திலே ஒரு நேர்மையான கண்ணியம் மிக்க அறத்தோடு சேர்ந்த அரசியலையும் அபிவிருத்தி பணிகளையும் மிகவும் நேர்மைத்தன்மையோடு ஆற்றுவோம் என்ற அந்த எண்ணத்தோடும் சிந்தனையோடும் இந்த தேர்தலில் நாங்கள் எங்களுடைய நம்பிக்கைகளை மக்களுக்கு தெளிவுபடுத்துவோம்.
தேர்தல் நீதியாக நடக்க வேண்டும். இதுவரை நீதியாகத்தான் நடந்து கொண்டிருக்கின்றது. ஆனால் இந்த தேர்தல் அணுகுமுறை சம்பந்தமாக வேட்பாளர்கள் நியமனங்கள் சம்பந்தமாக நிரம்ப முறைப்பாடுகள் முறைகேடுகள் எல்லாம் நடந்ததாக சொல்லப்படுகிறது. அதனபடியால் தேர்தல் முடிந்த பிறகுதான் நீதிமன்றங்களுக்கு நாங்கள் செல்ல வேண்டியிருக்கின்றது. மற்றபடி வேறு ஏதாவது நீங்கள் கேட்க இருந்தா
வெற்றி வாய்ப்புகள்
ஈபிடிபியின் வெற்றி வாய்ப்புகள் எப்படி இருக்கு?
ஆ
ஈபிடிபியின் வெற்றி வாய்ப்புகள் எப்படி?
அது மக்களாம் தீர்மானிக்க வேணும், மக்களாம் தீர்மானிக்க வேணும்.
யாழ்ப்பாணத்தில் அஹ், குறிப்பிட்டு சொல்லக்கூடிய அளவு எந்த சபைகளில் அஹ், கூட ஆதரவு இருக்கின்றது மக்கள்?
நான் அப்படி சொல்ல மாட்டேன். தேர்தல் முடிஞ்ச பிறகுதான்.
தேர்தல் பிரதேச சபையில்.
நான் இன்றைக்கு எனக்கு வாக்களிக்க வந்திருக்க முடியாது என்ற பிரச்சாரங்கள் எல்லாம் பார்த்தால் கைது செய்ய போறார், கைது செய்யப்பட போதுன்னு யோசிச்சேன். பொய்யான இது, இனி பிரச்சனை இல்லை.